ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு காலத்தை நினைச்சு பாருங்க. அந்த காலம் எவ்வளவு மாயமானது, எவ்வளவு புதிரானது. எகிப்துல அடிக்க வெயில ஒரு பெரிய பாலைவனத்துல அடிக்குது. அந்த வெப்பம், அந்த வெறுமை எல்லாமே ஒரு மாயத்தை உருவாக்குது. ஆனா அந்த மனப்பரப்புல இருந்து நம்ப முடியாத கட்டிடங்கள் எழும்புது. அந்த கட்டிடங்கள், அந்த பிரமிடுகள் எவ்வளவு பிரமாண்டமானவை. இதுதான் கிசாவோட பிரமிடுகள், காணாம போன உலகத்தோட நினைவு சின்னங்கள். அவை எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி இருந்தாலும் இன்னும் நம்மை கவர்ந்திழுக்குது. நூற்றாண்டுரா அவை அமைதியான காவலர்களா பழங்கால ரகசியங்களை காத்துக்கிட்டே இருக்கு. அவை எவ்வளவு காலம் கடந்தாலும் அவை இன்னும் நம்மை கவர்ந்திழுக்குது. இந்த பிரமாண்டமான கட்டமைப்புகள் அரசர்களையும் சக்தி வாய்ந்த கடவுள்களையும் பத்தின கதைகளை சொல்லுது. அவை எவ்வளவு மாயமான கதைகள், எவ்வளவு புதிரான கதைகள். காலப்போக்கில் காணா போன அறிவை பத்தி அவை நமக்கு சொல்லுது. அந்த அறிவு, அந்த அறிவியல் எவ்வளவு மாயமானது. அவங்களோட இருப்பு நம்ம ஆர்வத்தை தூண்டுது. அந்த ஆர்வம், அந்த ஆச்சரியம் எவ்வளவு மாயமானது. இவ்வளவு காலத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு நாகரிகம் எப்படி இப்படி ஒரு சாதனையை செஞ்சிருக்கும்? அந்த சாதனை, அந்த திறமை எவ்வளவு மாயமானது. பிரமிடோட பிரமாண்டம் நம்மை பிரமிக்க வைக்குது. அந்த பிரமாண்டம், அந்த அழகு எவ்வளவு மாயமானது. மில்லியன் கணக்கான கனமான கற்கள் நம்ப முடியாத துல்லியத்தோட ஒன்னோட ஒண்ணு பொருத்தப்பட்டிருக்கு. அந்த துல்லியம், அந்த திறமை எவ்வளவு மாயமானது. இது மனித புத்திசாலித்தனத்துக்கு ஒரு சான்று. ஆனா இது ஒரு புதிரும் கூட. அந்த புதிர், அந்த மாயம் எவ்வளவு ஆழமானது. தொல்பொருள் ஆய்வாளர்கள், வரலாற்றாசிரியர்கள் மற்றும் கனவு காண்பவர்கள் எல்லாரையும் இன்னும் கவர்ஞ்சிருக்கே ஒரு புதிர். அந்த புதிர், அந்த மாயம் எவ்வளவு ஆழமானது. காலத்துல பின்னோக்கி போய் பார்க்கலாம். பண்டைய எகிப்தின் மாபெரும் கட்டிடங்களை நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். பண்டைய எகிப்தின் ஆட்சியாளர்களான அரசர்களின் சகாப்தத்தில நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். அவங்க கட்டிய பிரமிடுகள், கல்லறைகள் மற்றும் கோவில்கள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்கு, மறு வாழ்க்கைக்கு ஒரு பயணம் இருக்குன்னு அவங்க நம்புனாங்க. இந்த நம்பிக்கைகள் அவங்க கட்டிடங்களை பிரதிபலிக்கின்றன. அதை எதிர்கொள்ள அவங்க பிரமாண்டமான கல்லறை கட்டினாங்க. இந்த பிரமிடுகள் அவங்க மறுவாழ்க்கைக்கு தயாராகும் இடங்கள். சாதாரண கல்லறைகள் இல்ல, பிரமாண்டமான பிரமிடுகள். இவை உலகின் மிகப்பெரிய கட்டிடங்களில் ஒன்னாகும். கிசா பீட பூமியில மூன்று முக்கிய பிரமிடுகள் இருக்கு. இவை அனைத்தும் மன்னர்களின் நினைவா கட்டப்பட்டவை. கிசாவின் பெரிய பிரமிடு அரசர் குவுக்கா கட்டப்பட்டது. இதன் கட்டுமானம் அவன் ஆட்சியின் பெருமையை காட்டுகிறது. இது ஒரு மூச்சடைக்கிற காட்சி, பண்டைய உலகத்தின் ஒரு உண்மையான அதிசயம்.
இதன் அழகும் பெருமையும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. பிரமிடுகள் வெறும் கல்லறைகள் மட்டும் இல்ல, அவை பண்டைய எகிப்தின் கலாச்சாரத்தின் முக்கியமான பகுதிகள். அவை சக்தி மற்றும் செல்வத்தின் சின்னங்கள். இவை மன்னர்களின் செல்வாக்கையும் அவர்களின் மறுவாழ்க்கை நம்பிக்கையையும் காட்டுகின்றன. அரசர்களின் வலிமையை காட்ட மக்களை ஆச்சரியப்படுத்தும் வகையிலே அவை வடிவமைக்கப்பட்டன. இன்றும் இவை உலகின் அதிசயங்களாகவே இருக்கின்றன. பிரமிடுகளின் கட்டுமானம் பல நூற்றாண்டுகளா நிபுணர்களை குழப்பி வருகிறது. இவை எப்படி கட்டப்பட்டன என்பது ஒரு மர்மமாகவே இருந்து வருகிறது. நவீன தொழில்நுட்பம் இல்லாமல எகிப்தியர்கள் இவ்வளவு பெரிய கற்களை எப்படி நகர்த்தி தூக்கினார்கள்? அவர்கள் பயன்படுத்திய முறைகள் என்னவா இருந்தது? புத்திசாலித்தனம், மனித சக்தி மற்றும் அசைக்க முடியாத தஸ்மீம் ஆகியவற்றின் கலவையை தான் பதில் இருக்கு என்று தோணுகிறது. அவர்கள் பயன்படுத்திய தொழில்நுட்பங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. சரிவான பாதைகளை பயன்படுத்துவதே முக்கியமான ஒரு கருத்து. இது அவர்களின் முக்கியமான கண்டுபிடிப்பாகும். நீளமான மண் சரிவான பாதைகளில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பெரிய கற்களை இழுத்து செல்வதை கற்பனை செய்து பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய முயற்சியாகும். இந்த சரிவான பாதைகள் பிரமிடு உயரமா வளரும் போது படிப்படியா உயர்த்தப்பட்டிருக்கும். இது அவர்களின் திறமையை வெளிப்படுத்துகிறது. கற்கள் வெட்டப்பட்டு ஒன்றோடொன்று பொருத்தப்பட்டிருக்கும் துல்லியம் ஆச்சரியமா இருக்கு. இது அவர்களின் திறமையை காட்டுகிறது. அது அதிநவீன கருவிகள் மற்றும் நுட்பங்களை பயன்படுத்தியதை குறிக்கிறது. அவர்கள் பயன்படுத்திய கருவிகள் மற்றும் முறைகள் நம்மை வியக்க வைக்கின்றன. எகிப்தின் உயிர் நாடியான நைல் நதி ஒரு துப்பை கொடுக்கலாம். வருடாந்திர வெள்ளம் அதன் கரையோரங்களில் வளமான வண்டலை பரப்பியது. சரிவான பாதைகளை உருவாக்கவும் கனமான கற்களை கொண்டு செல்லவும் எகிப்தியர்கள் இந்த மண்ணை பயன்படுத்தி இருக்கலாமா? அது ஒரு நம்பகமான கருத்து. இன்னொரு கருத்துல தண்ணீர் சம்பந்தப்பட்டு கற்களை நகர்த்த கால்வாய்கள் மற்றும் தண்ணீரை மேலேத்தும் நுட்பங்களை பயன்படுத்தி இருக்கலாமா? கட்டுமான பகுதியை சுற்றி கால்வாய்கள் மற்றும் தொட்டிகளின் ஒரு அமைப்பு இருந்திருக்கலாம் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். இது கனமான கற்களை பிரமிடுகளுக்கு அருகில் மிதக்க வைக்க உதவி இருக்கும். சமீபத்திய கண்டுபிடிப்புகள் புதிருக்கு இன்னொரு அடுக்கை சேர்த்துள்ளன. பிரமிடுகளுக்குள் எகிப்தியர்கள் உள் சரிவான பாதைகளை பயன்படுத்தினார்கள் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். கட்டுமானம் முடிந்ததும் இந்த சரிவான பாதைகள் அகற்றப்பட்டிருக்கும் என்று அவர்கள் வாதிடுகின்றனர். பிரமிட்டின் மையப்பகுதி வழியாக மேல் நோக்கி செல்லும் ஒரு சுழல் சரிவான பாதையை கற்பனை செய்து பாருங்க. தொழிலாளர்கள் இந்த உள் அமைப்பை பயன்படுத்தி கற்களை மேல் மட்டங்களுக்கு கொண்டு சென்றிருக்கலாம். இந்த கருத்து ஆர்வத்தை தூண்டதாக இருந்தாலும் இன்னும் விவாதத்தில் உள்ளது. ஆனா இந்த பண்டைய கட்டமைப்புகளை பற்றி நமக்கு இன்னும் எவ்வளவு தெரியாது என்பதை இது எடுத்து காட்டுகிறது.
பிரமிடுகளின் கட்டுமானம் சிலரை இன்னும் அசாதாரண சாத்தியக்கூறுகளை பற்றி ஊகிக்க வழிவகுக்குது. பண்டைய எகிப்தியர்கள் நாம் அவர்களுக்கு கொடுக்கும் மரியாதையை விட அதிகமான அறிவை பெற்றிருந்தார்களா? சிலர் பிரமிடுகள் நட்சத்திரங்களுடன் துல்லியமா சீரமைக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினர். மற்றவர்கள் அவற்றின் வடிவமைப்பில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் சிக்கலான கணிதம் மற்றும் வடிவியலை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். இது மேம்பட்ட ஆனால் இழந்த தொழில்நுட்பங்களின் சான்றா இருக்க முடியுமா? ஏழாவது பகுதி நட்சத்திரங்கள் இருந்தா அனைத்து கருத்துகளிலும் மிகவும் சர்ச்சைக்குரிய கருத்து வேற்று கிரகவாசிகள் தலையிட்டதாக கூறுகிறது. உறுதியான ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் இந்த கருத்து பலரின் கற்பனையை கவர்ந்துள்ளது. வேறு உலகங்களை சேர்ந்த மனிதர்கள் எகிப்தியர்கள் இந்த நம்ப முடியாத கட்டமைப்புகளை கட்ட உதவி இருக்க முடியுமா? இது பொதுவா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களா நிராகரிக்கப்படும் ஒரு கருத்து. ஆனா பண்டைய வேற்று கிரகவாசிகள் பற்றிய கருத்து பிரமிடுகளை சுற்றியுள்ள மர்மத்தா இன்னும் உயிர் வாழ்கிறது. எட்டாவது பகுதி நீடித்த மயக்கம், தெரியாத விஷயங்களின் ஈர்ப்பு. பண்டைய மர்மங்களைப் போலவே உண்மையும் புரிந்து கொள்ள முடியாததாவே இருக்குது. ஒருவேளை அதுதான் பிரமிடுகளை மிகவும் கவர்ச்சிகரமானதாக ஆக்குறது. அவை இறுதி புதிரை குறிக்கின்றன, கடந்த காலத்தை பற்றிய நமது புரிதலுக்கு ஒரு சவாலாக இருக்கின்றன. தெரியாதவற்றால் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ரகசியங்கள் இருக்கலாம் என்ன சாத்தியத்தால் நாம் ஈர்க்கப்படுகிறோம். ஒன்பதாவது பகுதி காலத்தின் காவலர்கள், பிரமிடுகளின் மரபு. இன்று கிசாவின் பிரமிடுகள் இழந்த நாகரிகத்தின் புத்திசாலித்தனம் மற்றும் மிகுந்த ஆசைக்கு ஒரு சான்றாக நிற்கின்றன. அவை கடந்த காலத்துடனான நமது தொடர்பை நினைவூட்டுகின்றன, மேலும் முடிவில்லாத மயக்கத்திற்கு ஒரு மூலமாக இருக்கின்றன. உலகின் எல்லா பகுதிகளிலிருந்தும் மக்கள் அவற்றின் பிரம்மாண்டத்தை பார்த்து ஆச்சரியப்பட வருகிறார்கள். இந்த பண்டைய கட்டமைப்புகள் ஆச்சரியத்தை தூண்டுகின்றன மற்றும் நமது கற்பனைகளை தூண்டுகின்றன. பகுதி பத்து, கடந்த காலத்தின் எதிர்காலம், மேலும் பல ரகசியங்களை கட்டவிழ்த்தல். தொழில்நுட்பம் முன்னேறும் போது பிரமிடுகளை சுற்றியுள்ள மர்மங்களை இன்னும் அவிழ்க்க முடியும் என்று நான் நம்பலாம். புதிய ஸ்கேனிங் நுட்பங்கள் மற்றும் தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் மேலும் உள்ளுணர்வுகளை பெறும் வாக்குறுதியை கொண்டுள்ளன. பிரமிடுகளின் கதை இன்னும் முடிவில்லை. அவை மனித ஆர்வத்தின் நீடிச்ச சக்திக்கு ஒரு சான்று. மேலும் நமது கடந்த காலத்தை பற்றி இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்குது என்பதை அவை நமக்கு நினைவூட்டுகின்றன. இந்த பண்டைய அதிசயங்கள் வேறு என்ன ரகசியங்களை கொண்டுள்ளன என்று யாருக்கு தெரியும்?